நமஸ்காரம். திருவெம்பாவை பத்தாவது பதிகம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலாவ ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயிற்பினா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆரூற்றார் ஆரையலர் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். விளக்கம். இறைவன் திருவடி கமலங்கள் கீழ் உலகம் ஏழினுக்கும் கீழாய் சொல்லுக்கு அளவுப்படாதவையாய் இருக்கும். மலர்கள் நிறைந்து அழகு செய்யப்பட்ட அவனது திருமுடியும் மேலுள்ள பொருள் எல்லாவற்றுக்கும் மேலுள்ள முடிவுமாய் இருக்கும். அவன் ஒரே வகையானவன் அல்லன். ஒரு பக்கம் பெண்ணுருவாய் இருப்பவன். வேத முதலாக விண்ணுலகத்தாரும் மண்ணுலகத்தாரும் புகழ்ந்தாலும் சொல்லுக்கு முடியாத ஒப்பற்ற நண்பன். அடியார் நடுவுள் இருப்பவன். அத்தன்மையாகிய சிவபெருமானது ஆலயத்தில் உள்ள குற்றமில்லாத குலத்துடைய பணிப்பெண்களே, அவன் ஊர் யாது, அவன் பெயர் யாது, அவனுக்கு உறவினர் யாவர், அவனுக்கு அந்நியர் யாவர், அவனை பாடும் வகையாது என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். இந்த பதிகத்தை சேர்ந்து சேவிப்போமா? பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலாவ ஒரு தோழன் தொண்டருடன் கோதில் குலத்தட்டன் கோயிற்பினார் பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆரூற்றார் ஆரையலர் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.